இந்திய பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையில் துபாயில் இடம்பெற்ற போட்டியில் கைலாகு கொடுக்காத பிரச்சனை, ஹேண்ட் ஷேக் பண்ணாத பிரச்சனை மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணியிருக்கிறது. இந்த நிலையில் PCB Pakistan Cricket சபை சர்வதேச Cricket பேரவையிடம் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறது. போட்டியினுடைய மேட்ச் ரெஃப்ரியாக இருந்தவர் கைலாகு கொடுக்க வேண்டாம் என்று சொல்லி பாகிஸ்தான் அணித்தலைவருக்கு அறிவுறுத்தி இருந்ததாகவும், இந்தியா விரும்பவில்லை, இதனால் நீங்கள் கைலாகு கொடுக்க வேண்டாம் என்று சொன்னதாகவும் இவர் மீது பழி சுமத்தப்பட்டிருந்தது. இதனால் இவரை உடனடியாக அடுத்து வரப்போகின்ற ஆசிய கிண்ணத்தின் போட்டிகளிலிருந்து நீக்க வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் தொடரிலிருந்து வெளியேற்றி விடுவோம், அடுத்து வரும் போட்டிகளில் விளையாட மாட்டோம் என்று சொல்லி ஒரு மிரட்டலை விடுத்திருந்தது. இந்த நிலையில் பிந்தி கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் அவருக்கு அவ்வளவு பெரிதான இந்த விவகாரத்தில் பங்குகள் இல்லை. ஆகவே சிறிதளவான பங்கை மட்டுமே கொண்டிருக்கின்ற அவரை இந்த காரணத்துக்காக நீக்க முடியாது என்று சொல்லி ICC முடிவெடுத்திருப்பதாக அறிய வருகிறது.